இந்த லவர் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிறா. தங்கச்சி ரெண்டு பேரை தவிர வேறு யாரும் இல்லை, வேறு ஒருத்தரும் இல்லை. அவள் தான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ரொம்ப மிஸ் பண்ணேன்.
நான் எதிர்பார்க்கல அப்படி my love அப்படி ஒன்றும் இல்லை.
வணக்கம் அண்ணா, எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வாரம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
டிஎன்.
பிரியன். என்ன ஸ்பெஷல் டே இன்றைக்கு உங்களுக்கு?
என் பிறந்த நாள்.
சரி, உங்களோட பிறந்த நாளுக்கு எங்களுக்கு சர்ப்ரைஸாக ஒரு சில கிஃப்ட் வந்திருக்குது. உங்களுக்கு கொடுக்குற சொல்கிறதோட உங்களுக்கு வாழ்த்தை சொல்லி. ஸோ யார் அனுப்பியிருப்பாங்க?
தங்கச்சி.
தங்கச்சிட்ட பேர்?
ஜதுர்ஷா.
வேறு யாராக இருக்கும்? உங்களுக்காக பார்த்து பார்த்து நிறைய கிஃப்ட்டை வந்து இந்த மிட் நைட்டில் கொடுக்க சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க.
இந்த டைமில் அவள் தான் நினைக்கிறேன். அவள் மச்சானும்
அவங்கள தவிர வேறு யாராக இருக்கலாம்?
ஃப்ரெண்ட்ஸு.
கணக்கவே யோசிக்கிறீங்க, நிறைய உண்மையல் வழியில் வரப்போகுது இன்றைக்கு.
அப்படி ஒன்றும் இல்லை.
சரி, உங்களுக்கு வெட்டிங் ஆகிட்டீங்களா?
பேசியிருக்கு.
பேசியிருக்கா. பட் இந்த கிஃப்டை அனுப்பினால் சொன்னாங்களே, தாங்கள் அறிமுகமாகாத ஒரு ஆள் தன் லவ்வை வந்து இன்றைக்கு ப்ரொப்போஸ் பண்ணணும், தெரிவிக்கணும்னு சொல்லி சர்ப்ரைஸாக அனுப்புகிறேன். இது வரைக்கும் தான் உங்களோட லைஃப்பில் அறிமுகமாகாத, கதைக்காத, அறிமுகம் இல்லாத ஒரு ஆளுன்னு தான் சொல்லி சொன்னாங்க. அப்படி உங்களை அறியாமல் உங்களை நேசிக்கக்கூடிய ஆள் யாரும் இருக்குமா?
அப்படின்னா இந்த லவர் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிறா.
பட் அவங்க இன்னுமே உங்களை அறிமுகமாகாத ஒரு ஆளுன்னு சொல்லி சில வேளை உங்களோட அன்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஆளாக கூட இருக்கலாம்.
அங்கே அப்படி ஒரு தரம் இல்லை.
சில வேளை உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். சரி, உங்களுக்காக வந்திருக்கிற முதலாவது கிஃப்டை பார்ப்போம்.
இல்லை இல்லை.
நீங்கள் நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி ஃப்ரூட்ஸ் பாஸ்கெட் அனுப்பியிருக்கிறாங்க.
ஓகே,
இப்போ சொல்லுங்க, யாரா இருக்கும்?
தங்கச்சி தான்.
தங்கச்சியை மட்டும் சொல்லிட்டு இருக்கிறீங்க. தங்கச்சி கூட இருக்கிறபடியா தங்கச்சியை மட்டும் சொல்லக்கூடாது. உங்களுக்கு மொத்தமாக எத்தனை சகோதரங்கள்?
என்னோட ஒரு ரெண்டு தங்கச்சியும் ஒரு அண்ணாவும்
சரி, அப்போ மற்ற சகோதரங்கள் சேர்ந்துருக்கிற வாய்ப்பு இல்லையா?
இருக்கலாம்.
இருக்கலாம். ஆனால் இந்த தங்கச்சி தான் கூடிய அளவுக்கு உங்களை தெரியுறாங்க அப்படியா?
இங்கே இருக்கிறான்றதால.
சரி, உங்களோட நண்பர்கள் யாரும் அனுப்பியிருந்தா யார் அனுப்பியிருப்பாங்க?
கவி.
எங்கே இருக்கிறாங்க?
இங்கே இருக்கிறான்.
வேற யாரா இருக்கும்?
வேற ஒரு தரம் இல்லை.
சரி, உங்களுக்கு வந்திருக்க அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். இந்த இனிமையான நாளை போல எப்பவுமே நீங்க சந்தோஷத்தோடய மகிழ்ச்சியோடய இனிமையா இருக்கணும்னு சொல்லி சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பியிருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, யாரா இருக்கு? உங்களுக்காக அடுத்தடுத்து கிஃப்ட் அனுப்பிட்டே இருக்கிறாங்க. நீங்க யோசிச்சுட்டே இருக்கிறீங்க.
ஓகே,
ஆனா இன்றைக்கு உண்மை வழியில வர போது யாரும் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்தமா இது ஒரு லேடி டைம் தான் வந்திருக்குது. அப்படியா இருந்தால் அந்த லேடி யாரா இருக்கும்?
சில வேளை பிரான்ஸ்லேருந்தும் வந்திருக்கலாம், இல்லை வெளிநாடுகள்லேருந்து கூட வந்திருக்கலாம்.
பிரான்சிலிருந்து வரேன்னு சொன்னால் தங்கச்சி தான்.
ஓகே, வெளிநாடுகள்லேருந்து வந்திருந்தா
வேறு ஸ்ரீலங்காவில் இருந்து வர்றதுக்கு my love. ரெண்டு பேரை தவிர வேறு யாரும் இல்லை.
சரி, உங்க நம்ம லவ்னு சொல்கிறீங்களே, அவங்களோட பேர்?
தனுஷா.
இல்லையே,
ரெண்டு பேரை தவிர வேறு யாரும் இல்லை. தனுஷா
வேறு யாருமே அனுப்பியிருக்க மாட்டாங்க அப்படியா? சரி, உங்களுக்கு அடுத்ததாக வந்திருக்கிற கிஃப்டை பார்ப்போம். தூய அன்பை வெளிப்படுத்துறதுக்காக ரெட் ரோஸில் ஒரு பொக்கே ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. அதுவும் தான் உங்களோட சேரும் வரை இந்த ரோஸை பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கு என் ரோஸ் அனுப்பினோன்னு உங்களோட லவ் பண்றாளுன்னு சொல்லக்கூடாது.
my love தான்.
சில வேளை இனியும் உங்களோட லைஃப்ல இனிய போற ஆளா இருக்கலாம்ல.
அப்படி இல்லை, அவ ஒரு ஆள் தான்.
சில வேளை உங்களோட லைஃப்ல இருந்து கடந்து சென்றாக்கள் விடுபட்டு போனாக்கள் யாராம இருக்கலாமா?
அப்படி யாருமே இல்லை, யாருமே இல்லை.
யாருமே இல்லை. நம்பிக்கையா?
Okay, confirm.
சரி, ஆனா இந்த கிஃப்ட் வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்குது. உங்களை ஒரு ஆள் ப்ரொப்போஸ் பண்ணணுன்ற நோக்கத்தோட அனுப்பி இருக்கிறாங்க. இது வரைக்கும் உங்களை நேரில் சந்திக்காத ஒரு உறவு உண்டு. உங்களோட பிறந்த நாளில் வாழ்த்துறதோட உங்களை நேசிக்கணும், உங்களோட சேரணும், எதிர்கால வாழ்க்கையில வந்து கெப்பியா வாழணும்னு எதிர்பார்த்துருக்குறாங்க. அப்படி ஒரு ஆள் விரும்புறேன்னு சொன்னா ஸ்ரீலங்காவிலேருந்து யாரா இருக்கும்?
லவ்.
ஆனா நீங்க அவங்களையே சொல்லிட்டு இருக்கிறீங்க. அனுப்பினாங்க ரொம்பவே மிஸ் பண்ண போறாங்க உங்களை. உலகம் பார்த்து பார்த்து உங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்க, உங்களோட சேரணும், உங்களோட வாழணும்னு சொல்லி. யாரா இருக்கும்?
அவதான்.
சரி, உங்களுக்காக அடுத்த ஸ்பெஷலாக பர்த்டே கேக் கொண்டு வந்திருக்குது, அதையும் பார்ப்போம். ஹாப்பி பர்த்டே my சோல்னு சொல்லி கார்ட் ஷேப்பில் நிறைய இதயங்களை அள்ளி இன்னொரு கேக் கொண்டு கூட ஸ்பெஷலாக வந்திருக்குது. இப்போ சொல்லுங்க, யார் அனுப்பியிருப்பாங்க? எங்களுக்கே யோசிக்க தோணுது யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி.
My love தான்.
இவ்வளோ நேரம் தங்கச்சியையும் லவ்வையும் சொல்லிட்டு இருந்தீங்க.
அவதான்.
பட் இப்போ கொஞ்சம் நெஞ்சு படபடக்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி தெரியுது.
நோ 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 நோ, அப்படி இல்லை. My love தான்.
சில வேளையில குழப்பங்கள் வந்துடும்னு யோசிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அப்படி இல்லை.
சரி, இந்த கிஃப்ட் வந்து உங்களுக்கு வவுனியாவிலேருந்து வந்திருக்குது.
ஆமாம்,
வவுனியாவில் யார் இருக்கிறாங்க?
தனுஷா
தனுஷா. அவங்க யார்?
My love.
அவங்க மட்டும்தான்.
அவங்க மட்டும்தான், வேறு யாரும் இல்லை, வேறு யாரும் இல்லை.
சரி, பட் வவுனியாலேருந்து வேறு ஒரு ஆள்கிட்டேருந்து வந்திருக்குது.
வராது, சான்ஸ் இல்லை.
அப்படின்னா அந்த பேரை சொல்லிடட்டுமா இல்லை சொல்லாமலே போயிடட்டா?
சொல்லுங்க, பரவாயில்ல.
சரி, நீங்க உங்களுடைய நீங்க லவ்ன்னு சொல்றீங்களே, எவ்வளவு காலம் உங்களுடைய காதல் வாழ்க்கை?
2 வருஷம்.
2 வருஷம். நேரில் சந்திச்சுக்கிறீங்களா?
இல்லை இல்லை
இல்லை. ஆனா இது வேற யார்கிட்ட இருந்து தான் வந்திருக்குது. நீங்க அவங்கள மென்ஷன் பண்றீங்க, கவலைப்பட போறாங்க மற்றவங்க.
இல்லை.
சரி, இதெல்லாம் உங்களுக்கு யார் அனுப்பிட்டு சொல்லிட்டா கொஞ்சம் நெஞ்சு பட பட போட கேட்குற மாதிரி இருக்கு எதிர்பார்ப்போட சொல்லாம் விட்டுட்டு போவா இல்லாட்டா.
சொல்லுங்க. இல்லை இல்லை, அப்படி இல்லை, சொல்லுங்க, பரவாயில்ல.
சரி, நீங்கள் சொன்ன மாதிரி இவ்வளோ கிஃப்டையும் வந்து உங்களுடைய லவ் தான் அனுப்பியிருக்கிறாங்க. உங்களுடைய லவ்வரும் எதிர்காலத்தில் உங்களோட சேர்ந்து வாழணும்னு சொல்லி எதிர்பார்க்குற உங்களுடைய மனைவி தான் அனுப்பியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலால இது வரைக்கும் உங்கள் நேருக்கு நேரம் சந்திக்க இல்லை. உங்களுடைய அன்பையும் வந்து நேருக்கு நேர ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாங்க, நேருக்கு நேர எதிர்பார்த்து கொள்ளாமல் இருக்கிறாங்க. அந்த ஒரு ஏக்கத்தோட இந்த பிறந்த நாள் வந்து உங்களுக்கு வித்தியாசமா இருக்கணும்னு சொல்லி விரும்பி இருக்கிறதோட வெகு சீக்கிரம் தான் உங்களுடைய லைஃப்ல இணையணும், ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த வாழ்க்கை பயணத்துல சிறப்பாக பயணிக்கணும்னு சொல்லி விரும்புறாங்க. ஸோ எதிர்பார்த்தீங்களா உங்கள்ட?
எதிர்பார்க்கல,
என்ன சொல்ல விரும்புறீங்க அவங்களுக்கு?
ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ரொம்ப மிஸ் பண்ண.
நான் எதிர்பார்க்கல அப்படி கிஃப்ட். ஏற்கனவே எனக்கு கிஃப்ட் வந்திருக்குது ஒரு பாக்ஸ், அதனால் நான் thanks.
சரி, ஒரு சில விஷயத்தை எதிர்பார்க்காம உங்களை சந்தோஷப்படுத்தணும், உங்களோட பிறந்த நாளை வந்து லைஃப்ல முதன்மைப்படுத்தணும்னு சொல்லி விரும்பி இருக்கிறாங்க. தொலை தூரத்துல இருந்தாலும் தன் அன்பை இந்த இடத்துல நிரூபிக்கணும், இந்த இடத்துக்கு உங்களை வாழ்த்துறதுக்கு ஒரு தடவை தன் சார்பில் அனுப்பணும்னு சொல்லி தான் எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. இதே மகிழ்ச்சியோட நீங்க குடும்ப வாழ்க்கையில சிறக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துறதோட உங்களுடைய எதிர்கால மனைவி தற்போதைய காதலி சார்பாகவும் MR surprise சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
நன்றி நன்றி.
நன்றி. சரி, உங்களுக்காக உங்களோட ஒய்ஃப் வந்து எங்களோட லைன்ல இருக்கிறாங்க.
ஓகே,
அவங்களுக்கு நீங்க கேக் விட்டுறதோட உங்களோட சந்தோஷத்தை நேரடியா அவங்ககிட்டயே சொல்லிக்கொள்ளுங்க.
சரி,
என்ன அமைதியா இருக்கிறீங்க? சரி, உங்களுடைய சந்தோஷத்தை தனிப்பட்ட முறையில கதைச்சு கொள்ளுங்க. இதே மகிழ்ச்சியோட இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துறோம். நன்றி.
நன்றி.
குடல் வலித்திடும் வரை தினமும் சிரித்தே கூத்தடிப்போம். உடல் வலித்திடும் வரை அணைத்தே குதூகலிப்போம். நீ அடித்தாலும் நீ பிடித்தாலும் என் நண்பன்.